திருமண நாளுக்கு வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தா, நாங்கள் உங்களை என்னென்னு சொன்னால் ஒரு முருகன் கோயிலில் அன்னதானம் கொடுக்க சொல்லி, என்னென்னு சொன்னால் முருகன் கோயிலில் அவங்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கணுமென்று விருப்பமாமன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் கடலை வந்து அவிய விட்டுருக்குறேன். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை மாதிரி தான் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நெய் எண்ணெயெல்லாம் விட்டு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். இது வதங்கி வரைக்கும் நாங்கள் வந்து திருமண நாள் மற்ற வந்து அன்னதானம் கொடுக்க அப்படி இன்றைக்கு நாங்கள் நாங்கள் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக செய்கிறோம்.
இப்போ இந்த உருளைக்கிழங்குக்குள்ள தக்காளி பழம் போட போகிறோமே. பாருங்க, தக்காளி பழம் உருளைக்கிழங்கு குழம்பு.
ரெண்டு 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 ரசம் ரெண்டு ரசம் கடை.
பால் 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 விடுறோம். காணுமா பால் கொண்டு வரட்டா? எல்லாத்துக்கும் இந்த நெய்.
இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு அவிஞ்சிட்டுது, பால் விட போகிறோமே.
உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, கத்தரிக்காய் கடலை போட்டு பிரட்டல், வெங்காய சம்பல், கோவா வரை, அப்பள மிளகாய் பொரியல், இங்கால வந்து பருப்பு. ஓகே, வெளியில ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S Vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன சமைக்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் என்னத்துக்காக சமைக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஒரு அக்காவுக்கு வந்து திருமண நாள், அதாவது முப்பத்தி நான்காவது வருட திருமண நாளுக்கு வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தா, நாங்கள் உங்களை என்னென்னு சொன்னால் ஒரு முருகன் கோயிலில் அன்னதானம் கொடுக்க சொல்லி, என்னென்னு சொன்னால் முருகன் கோயிலில் அவங்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கணுமென்று விருப்பமாமன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து இன்றைக்கு பதினஞ்சாம் தேதி கூடுதலாக வந்து கல்யாண நாள், அதோட வந்து இன்றைக்கு வந்து கல்யாணங்கள் நடக்குது, அதாவது திருமணங்கள் வந்து நிறைய கோயிலில் நடக்குது, அதுவும் முருகன் கோயிலில் நடக்குது. அந்த வருஷத்துல இங்கே வந்து செய்யலாதன்ற கட்டத்தில் நான் சொல்லியிருக்கேன் அவசரம். அப்படி என்ன பரவாயில்ல, முதியோர்கள் மற்ற வந்து வயது போனாக்கள் மற்ற வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் ஏதாவது செய்யுங்க, அதாவது முதியோர்களுக்கு சாப்பாடு கொடுத்து படிக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது படிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுங்கன்னு அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து படிக்கிற பொருட்களும் வாங்கியிருக்கோம். அதே போல் வந்து இன்றைக்கு முதியோர்களுக்கு வந்து சமைக்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, கடலை கத்தரிக்காய் பிரட்டல், கடலையும் கத்தரிக்காய் பிரட்டல், வெங்காய சம்பல், பருப்பு வெள்ளைக்கறி, கோவா வர, அப்பளம் மிளகா பொரியல். ஓகே, இவ்வளோ தான் சமைக்க போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க, சமையல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே வாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து நாங்கள் கடலையும் கத்தரிக்காய்க்கும் வந்து கடலை வந்து அவிய விட்டுருக்குறோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வளம மாதிரி தான் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா நெய் எண்ணெயெல்லாம் விட்டு தாளிப்பு ரெடி பண்ண போறோம். ஓகே, எங்களுடைய மற்ற குக் அக்கா வந்து ஒன்று இருக்கிறா. ஓகே, இதுக்கு வந்து நாங்கள் நெய் விடுவோம் முதல்ல. அதோட எண்ணெய் விடுவோம். கத்தரிக்காய் பொரிச்சு எண்ணெய் பார்க்காதீங்க என்ன கலரில் இருக்குன்னு சொல்லி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து நேரத்துக்கு சுபேசன் நான் எல்லாருமா சேர்ந்து அக்கா எல்லாருமா சேர்ந்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டோம்.
சரி
ஒரு வேலையும் இல்லை. மாமி வந்திருக்கிறா, தேங்காய் திருவி பால் அடிச்சான்னு சொன்னா எல்லாம் சரி.
சரி,
கோவா வெட்டி வெங்காயம் வெட்டி எல்லாம் முழுக்க சரி. தான் கடலையும் இது நீ என்ன செய்யணும்னு சொன்னா வச்சு வச்சு இறக்குற மாதிரி தான் வேலை. ஆனா இது ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு நல்ல ஒரு செயல் என்னன்னு சொன்னா அவங்கள திருமண நாளுக்கு வந்து என்ன திருமண நாளுக்கு வந்து முதியோர்களுக்கு இப்படி சாப்பாடு கூட மற்ற சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்யறது என்ன அது வந்து எந்த சேனல்ல வந்து செய்யறது எனக்கு வந்து எந்த சேனல் கூட வந்து செய்யறது வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷம்.
பின்ன கட்டாயமா
இப்படியெல்லாம் முதியோர்களுக்கு போய் செய்யறது, மற்ற வந்து சின்ன பிள்ளைகளுக்கு படிக்கிற உபகரணங்கள் எல்லாம் போய் செய்யறது இன்றைக்கு வந்து எனக்கும் சந்தோஷம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் சமைப்போம் முதல்ல. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு போடுவோம். தாளிப்புக்கு சீரகம், இஞ்சி, ஓ வெங்காயம், வசந்தியாக்கா அப்படியே இஞ்சி அந்த அதில் பாஸ்கெட்டுக்கு இருக்கு அந்த கரண்டியோட. ம் போடுங்க போடுங்க. உள்ளி, மற்ற வந்து கருவேப்பிள்ளை, ரம்பை, சிக்கன் கொஞ்சம் லேட்டாக போடும். இந்த அடுப்பு எல்லாத்தையும் இது வதங்கி வரைக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய செத்தல் மிளகாய் போட்டிருக்கோம். நல்லா வதங்கி வரை
எண்ணெய்க்கு பிறகு இந்த இஞ்சியும் புளியும் நிறைச்சிருக்கிற போடுவோம்.
வெந்தயம், கடுகு, அங்கால அரிசி போடைக்க காட்டுவோம். அங்கால பெரிய அடுப்புல உல வச்சிருக்குது.
என்ன இப்போ போட்டது
பெருஞ்சீரகம் தெரியாது சார், நிறைய நாள் சமைக்கிறத பாக்குறீங்க என்ன?
சொல்லல.
பார்க்குறீங்க. இப்போ வெங்காயம் போடுவோம்.
என்ன கறி வைக்க போகிறீங்க?
அதே தெரியலையா? உருளைக்கிழங்கு தான் தக்காளி பழம் குழம்பு, பச்சை மிளகாய்.
நெடுகலம் சரி ஒரே கறியை வைக்கிறீங்க, வேறு வேறு வெரைட்டியாக வைங்களேன் அடுத்த முறை.
வேற வேற வெரைட்டியான இன்றைக்கு வேற வேற வெரைட்டியா தான் நாங்கள் வச்சிருக்கோம். என்னன்னு சொன்னா வளமையா பைத்தாங்க பிரட்டுற, இன்றைக்கு வந்து கத்தரிக்காயும் கடலையும் போட்டு பிரட்டாரு. மற்ற வந்து கோவா வர என்ன செஞ்சிருக்கிறோம்.
கோவா வர
என்னென்ன சுரேஷன் எங்களுக்கு ஐடியா வருது இல்லை. என்னன்னு சொன்னா நிறைய பேருக்கு சமைக்க என்ன கறி வைக்கலாம்னு சொல்லி ஐடியா வருது இல்லை.
கட்டாயம் ஒரு தண்ணி குழம்பு இருக்கணும். அப்போ உருளைக்கிழங்கு தக்காளி பழம் இருந்தால் தான் ஒரு தண்ணி குழம்பு வரும்.
ஒரு தண்ணி குழம்பு, அதோட மரக்கறி சாப்பாடுக்கு இந்த உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட் உண்டு. என்ன அது அது வச்சு அது வச்சாதான் நல்ல டேஸ்ட்டாக.
ஆ சுவையை விட்டு.
அடுத்த முறையில வந்து நாங்கள் மாற்றி செய்கிறோம். உங்களுக்கும் வேறு ஏதாவது ஐடியா இருந்தால் வந்து சொல்லுங்க. நாங்கள் அடுத்த முறை நீ டைம் திருமண நாள் மற்ற வந்து அன்னதானம் கொடுக்க அப்படி இன்றைக்கு நாங்கள் நாங்கள் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக செய்கிறோம். பிறந்த நாள் அப்படி நிறைய பேர் செய்வாங்க. செய்யக்க வந்து நாங்கள் வந்து வேற வேறையா செய்கிறோம். ஓகே,
ம் ம் சொல்லல.
இப்போ உருளைக்கிழங்க போடுவோம். சொல்லுங்க, நான் வீடியோ எடுத்து கொண்டு.
ஆ உருளைக்கிழங்கையும் போட்டு சரி பத்திரத்தை
ஆட்டோவா
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த தாளிப்பு வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் இந்த தாளிப்பை வந்து இறக்குவோம். இந்த தாளிப்புக்கு நெய் போடுற என்னத்துக்காக நல்ல வாசமாக இருக்கும்ன்றதுக்காக நெய் போடுறது. உண்மையிலேயுமே நல்ல வாசமாக இருக்கும்.
சொல்லுங்க.
இப்போ இந்த உருளைக்கிழங்குக்குள்ள தக்காளி பழம் போட போகிறோமே. பாருங்க, தக்காளி பழம் உருளைக்கிழங்கு குழம்பு.
சத்தமாக சொல்லலாம்.
ஆ பிரட்டுங்க பிரட்டுங்க. இப்போ இந்த இது தாளிச்சதுக்கே நாங்கள் கோவாயை வறுக்க போகிறோம். அப்போ எண்ணெயை கொஞ்சம் விட்டுட்டு போட்டு இதுக்குள்ளேயே வறுத்து விடுவோம். பஞ்சித்தனம் இல்லை, அந்த எண்ணெய் வறுக்க எண்ணெய்.
ஓ, இது பொரிச்சது தானே, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அடுப்பை தள்ளி விடுங்க, அடுப்பை தள்ளி விடுங்க.
இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகை கொஞ்சம் போடுவோமே. இதை பார்த்தீங்கன்னா இஞ்சி இஞ்சி நிறைச்சதை போட போகிறோம்.
இது கொஞ்சம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் கூட போட்டா இது வரைக்கும் நல்ல வாசமா இருக்கும். சஜியக்காய் எல்லாம் வறுத்து வச்சிருக்கிறா, அந்த தாளிச்சு வச்சிருக்கிறா. அது போட சரியா இருக்கும். பெரிய வேலையை தந்துட்டு வேலை செய்யணுன்றீங்க.
ம்.
பெரிய வேலையை கொடுத்துட்டு பாத்தீங்க தேக்காது எப்படிப்பட்ட வேலை.
வாரம்.
ரெண்டு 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 ரசம் கடை.
ம்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த குழம்புக்கு தக்காளி பழம் உருளைக்கிழங்கு குழம்புக்கு தூள் போடுறோம்.
ம்.
காணாட்டி திருப்பி பார்த்துட்டு போடுவோமே.
ம்.
போட போகிறோம்.
ஓ காணும், சட்டி காணுமா?
அது வதங்கி வரும். இது வத்திரும் ஐயா, தண்ணி தானே இருக்குது, இதுல தண்ணி தன்மை வத்திரும்.
ம்.
பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் போடுவோம். இதுக்கு இதுக்கு உப்பு போடுவோம், உப்பு தூள் போடுவோம். காணாட்டி திரி போட்டுக்கெல்லாம் கூடுனா ஒன்றும் செய்யலாதானே பாவங்கள் சாப்பிட்றது வயசு போன அம்மாக்கள் அப்பாக்கள்.
ம்.
புதுவிதமா பால் புளியிறேன் பாக்குறீங்களா?
ம்.
இப்படிதான் பெரிய சமையல்காரர் புளிகிறது.
அது பெரிய சமையல்காரர் இல்லை, அது பெரிய சமையல்காரர் இல்லை.
ஆ அப்ப நாங்க என்ன சின்ன சமையல்காரர் பார்க்க எப்படி சின்ன ஆக்கள் மாதிரி தெரியும் பாருங்க. இதெல்லாம் ஒரு ஐடியா என்னன்னு சொன்னா தேங்காய் வடிக்க தேவையில்லை, வடிக்கணும் கடைசியா விடையக்க மற்ற வந்து நல்ல
இந்த கோவா வரைக்கும் தேங்காய் பூ போட போகிறோம். தம்பி சாச்சி காணுமாண்டு கேட்டீங்க பார்த்தீங்க, அது கோவா வதங்க.
ம். ம்.
பால் பால்
பால் விடுறோம்.
காணுமா? பால் கொண்டு வரட்டா?
சாப்பாடு இதுக்கு உப்பு போட்டு நாங்கயா போடையில.
போடேல என்ன கொண்டு வரட்டா பால்?
ஓஹோ,
ஆ
இப்போ குழம்புக்கு உப்பு போட நாங்கள் இப்போ போடுறோம் உப்பு. ம் சோறு அவிஞ்சு வந்துட்டுது. அப்போ தண்ணி கூடிட்டுது கொஞ்சம் தண்ணி.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ நாங்கள் வடிக்கத்தானே வேணும். அப்போ வடிய பால் வடிக்க வச்சு இந்த சோத்தை இல்லாட்டி சோறு போயிருந்தானே, இப்படி பால் வடிய வச்சுட்டு அள்ளி கொஞ்சம் ஊற்றினா சோறு கணக்காக வரும்.
ஆ
இப்படி என்ன வராதா?
ஆ வராது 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 வராது.
அப்படின்னா நாளைக்கு தான் வரும். அவள் அதுக்கிடையில் அஞ்சு பத்து தரம் ஊற்றிட்டா.
சரி, ஏதோ வருது விளங்குதா?
ஓ வாவ் வாவ்.
எதுவும் முடியாதண்டு இல்லை,
இல்லை தான்.
சஜியாவா கொக்காவா
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் சீரகத்தூள் கொஞ்சம் போடுவோம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை, ரம் கருவேப்பிலை, ஏலக்காய், கருவேப்பட்டை எல்லாம் அரைச்ச தூள் கொஞ்சம் போடுவோம். ம்
சரியா வரும் தானே? ஆ இப்போ புளி விட போகிறோம். உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்புக்கு கொஞ்சம் புளி விட்டால் தான் நல்ல அந்த தூள் வைக்க எல்லாம் மடங்கு. ம் புளி
இது ஆளுக்கு விடுவோம்.
புளி கொஞ்சம் பாருங்க.
தக்காளி பழம் போட்டு புளி சரியா?
ஆ சரி, ரசங்க.
ஓகே, இப்போ வந்து எங்களுடைய உருளைக்கிழங்கு குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் இதை இறக்குவோம். ஓகே, ம்
ம் இப்போ கோவாவை வதங்கி நல்லா வரப்பட்டு வந்துட்டுது. தண்ணி கிண்ணி எண்ணெய் இல்லாமல் அப்போ நீ இறக்குவோமே, எல்லாம் சூப்பராக இருக்குது. ம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பில் திருப்பி காய் பருப்பை வச்சுருவோம். பருப்புக்கு வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். பருப்புக்கு வெங்காயம் பச்சை மிளகா.
பூவாவே எடுத்து ஒரு எனக்கு பூவா.
நாங்கள்
நான் தாளிக்கிறது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த தாளிப்பை வந்து போடுவோம். எல்லாத்துக்கும் இந்த நெய்.
ம் ஓகே.
ம் ம்
இல்லை மண் இல்லை சத்தியா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த உருளைக்குழம்பு தக்காளி பழம் போட்டு வச்ச குழம்பு. அப்போ இந்த கடலை கறி வைக்க போகிறோம். கடலையும் கத்திரிக்காய் கத்திரிக்காய் பொரிச்சிருக்கிறபடியா நாங்கள் தாளிக்க தேவையில்லை. ஏன்னா எல்லாம் எண்ணெய் கறிக்காக இருக்கக்கூடாது. வயசு போனாக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதல்லோ. அப்போ எண்ணெயா எல்லாம் இருக்கக்கூடாது. கத்திரிக்காய் பொரிச்சிருக்கிறபடியா கடலையும் கத்திரிக்காயும் போட்டு இதுக்குள்ளேயே கறி வைக்க போகிறோம். பஞ்சி இல்லை, இது வதக்குறேன்னு சொன்னா பரவாயில்லை.
நம்ம கடையில கொண்டு
என்னடா சஜி அக்கா தாளிச்சு வச்சிருக்கிறா, நெய் எல்லாம் போட்டு நல்ல ஸ்பெஷலாக தாளிச்சு தானே வைக்கிறவா. அப்போ தாளிக்கிறதுக்காக வேண்டி தாளிப்பு தேவையில்லை.
தாளிப்பு தேவையில்லையா?
என்னடா கத்திரிக்காய் பொரிச்சு தானே வச்சிருக்கிறோம் பாத்தீங்க, எப்படி கத்திரிக்காய் பொரிச்சு வச்சிருக்கோம். அப்ப இதுக்கு தேவையில்லை.
கத்தரிக்காய் கடலையா?
வயசு போன அம்மாக்கள் சுகர் ப்ரெஷர் வந்து கூடுதலா
ம்
இப்போ இதெல்லாம் கொஞ்சத்தை பச்சையா போடுவாங்க. தாளிச்சு சட்டியில் வச்சிருக்கா நிறைய. இப்போ கொஞ்சத்தை பச்சையா கொஞ்சம் போட்டு விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகா இப்போ பார்த்தீங்கன்னா தூள் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு புளி. இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போடுவோம்.
சரியா?
பால் இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு பால் விடுவோம். இந்த கறியை சாப்பிட்டு சமைச்சதை சாப்பிட்டு பாருங்க. சமைச்சு நீங்கள். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இந்த கத்திரிக்காய்க்கு தாளிக்க இல்லை, எல்லாம் அப்படியே கத்திரிக்காய் கடலை எல்லாம் போட்டோம். என்னடா கத்திரிக்காய் பொரிச்சபடியா பாருங்க எப்படி
ஆ எண்ணெய் விட்டு வந்து
இப்போ எண்ணெய் எப்படி பிரண்டு வந்து ஓ எண்ணெய் விட்டப்ப கத்திரிக்காயில இருக்கிற எண்ணெய் காணும் தானே.
எண்ணெய் விட்டு வந்திருக்கு.
இப்போ நல்ல டேஸ்டா இருக்கு.
ஆ இப்போ இறக்குவோம்.
பிறக்கும் இதை
மற்றது தாளிப்பு கொட்டுவோம். என்ன எல்லாம் இறக்கி போட்டு.
ஆ இறக்கி போட்டு தாளிப்பு கொடுக்கும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு அவிஞ்சிட்டுது, பால் விட போகிறோமே. ம் இப்போ இதுக்கு உப்பு போடுவோம். காணாட்டி போடலாம், கூடனா ஒன்றும் செய்யலாம்.
சரியா அது?
சதியக்கா உள்ளி மிளகெல்லாம் குத்தி வச்சிருக்கா பருப்புக்கு. வாயு தானே, அப்போ நல்லா உள்ளி மிளகெல்லாம் குத்தி வச்சிருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் கறியை கிள்ளி வைக்க போகிறோம். கிள்ளினா பிறகு தாளிப்பை போட்டுட்டுக்கு
அம்மா அம்மா என்ன சாப்பாடு?
ஓகே, தாளிப்பு கொஞ்சம் போட்டுட்டு கொண்டே வைப்பேன். ஓகே,
பருப்பு கறிக்கு தாளிப்பு போடுறோம்.
ம், பருப்பு கறியும் சரி. ஓகே,
சரி, இப்போ அப்பளம் மிளகா பொரிக்க போகிறோம்.
அங்கால ஓகே, அப்பளம் மிளகாய் பொரிப்பேன்.
பொரிச்சு விடுவோம் என்ன.
ம், ஒரு கட்டில் எத்தனை அப்பளம் இருக்கு வசந்தியக்கா?
இருபது இருபது
பாருங்க பாப்போம். தாத்தி ஒன்றில் ரெண்டம்மா.
டக்குனு டக்குனு இருபது அப்பளம் பண்ண இருபது
இருபதா? இருபதுன்னா மூன்று கட்டு பொறிச்சாலே காணும்.
காணுமே.
ஓ, இருபதண்டாள் இல்லை.
இருபது தான். ஓ இருபது தான். ஆ பதினெட்டு இருபது பேர்
ஆ பதினெட்டுண்டா நாலு இது நாலு நாலு பொரிப்போம்.
கட்டுப்படிக்கட்டா?
ஏன்டா அப்பளம் ரெண்டு ரெண்டு சாப்பிடணும் தானே நாங்களும்.
ஆ கூட எரியுதுன்னு எத்தனை கட்டு போய் போட்டுட்டேன்.
மூன்று போட்டுட்டோம். நான் தள்ளி நிற்கிறேன், இது பொறி கேட்க மாட்டேன். ஐயோ இந்தா வருது வருது. ஓகே, சமையல் முடிஞ்சு. இல்லை காணாத கொஞ்சம் பிறகு. ஆ காணும்.
அந்த மெட்ட கரண்டி தான் இதுக்கு நல்லது இல்லை.
ம்
உங்களோட க கண் கரண்டி.
ஓகே, இப்போ அப்பளம் மிளகா காட்டும். அப்பளம் மிளகா பொரித்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் முடிஞ்சு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் எல்லாம் முடிஞ்சுது. வெளியில சோறு இருக்கு, வாங்க பார்ப்போம். உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, கத்தரிக்காய் கடலை போட்டு பிரட்டல், வெங்காய சம்பல், கோவா வரை, அப்பளம் மிளகா பொரியல், இங்கால வந்து பருப்பு. ஓகே, வெளியில வந்து சோறு இருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வளத்தை நாங்கள் கொஞ்சம் ஆற விட்டுருக்கோம். ஆற விட்டுட்டு வாளிக்குள்ள போட்டு கொண்டு போக போறோம். அதோட வந்து நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சு கொள்வோம். ஆற விட்டு கொண்டு போவோம்.
ஆ.
ஓகே, உண்மையா ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, இப்படி அவங்களோட திருமண நாளுக்கு, அதாவது முப்பத்தி நான்காவது வருட திருமண நாளுக்கு இப்படி முதியவர்களுக்கு சாப்பாடும், மற்ற வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிற ரிம்போத்தல் டிபன் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறோம். உண்மையா ஒரு நல்ல ஒரு செயல். இப்படி யாருக்கும் இந்த திருமண நாட்கள் இல்லாட்டி நினைவு நாள் அப்படியே சமைச்சு கொடுக்கணும்னு சொன்னா என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. அதை வந்து நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.